Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்து தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்ட் டூ வீடியோவாக இன்னைக்கு நம்மளுடைய டாபிக்ஸ் எல்லாமே இருக்க போகுது. சோ இந்த முதல்ல அந்த நல்ல தமிழ் அப்படின்றதுல நம்ம பார்ட் ஒன் வீடியோ பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்ட் டூ. சரி, இதெல்லாம் நம்ம எதுக்காக பாக்குறோம், இந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் நம்ம வந்து படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் சிலபஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஆஹ் பழைய பாடத்திட்டம் அப்படின்றது சரியா மாற்றப்பட்டு ஒரு வருடம் ஆகிருச்சு, சரிங்களா? ரெண்டு வினாத்தாள்கள் நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ ரெண்டு வினாத்தாள்களை நம்ம பழக்கப்படுத்திருக்கோம் அந்த சிலபஸ் ஆஸ்பெக்ட்ல. எண்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம். இங்கதான் என்ன போறாங்க அப்படின்னா அவுட் சோர்சஸ் போறாங்க, நிறைய புத்தகங்கள் போறாங்க, தமிழ் இணைய கல்விக் கழகம் போறாங்க. அது தொடர்பா நிறைய வினாக்கள் எல்லாமே நம்ம வந்து T N P S C கிட்ட வச்சோம். அப்ப அவங்க சொன்னது என்னன்னா, சிலபஸ் தாண்டி நம்ம கொஸ்டின் கேட்கிறோம் அப்படின்றத பத்தி அவங்க சொல்லும் போது அவங்களுடைய இது என்னன்னா, ஒரு தடவை தானே போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவுட் சோர்சஸினுடைய முக்கியத்துவம் இனிமே அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. சோ அப்ப அந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு நம்ம படிக்க வேண்டிய பகுதி அப்படின்றதுல அந்த அவுட் சோர்சஸ்ன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதுக்கு நம்ம எல்லாமே பார்க்கலனாலும் தமிழ் இணைய கழகத்தால வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சில நூல்கள், சரிங்களா, அது பிளஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பத்து பாடப்புத்தகங்களை தேர்ந்தெடுத்து நம்ம இன்னையில இருந்து, அதாவது நேற்றுல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம். சோ தொடர் வகுப்புகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். சோ அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பாக்குறது நல்ல தமிழ் எழுத வேண்டுமா பார்ட் டூ பார்ட் ஒன் நம்ம போட்டிருக்கோம். அப்ப மீதி இருக்கக்கூடிய பதினைந்து மதிப்பெண்களுக்கு அவங்க பள்ளி பாட புத்தகம் பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டாங்க. சோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். சோ இந்த பத்து அவுட் சோர்சஸ்க்குமே நமக்கு இங்க வகுப்புகள் போனாலும் இது தொடர்பான டெஸ்டஸ் எல்லாமே நம்மளுக்கு நம்மளுடைய two thousand twenty six group two பேட்ச்ல தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பது தேர்வுகளை கொண்ட ஒரு தொடராக அது இருக்குது. சோ வந்து முதல்ல பள்ளி பாட புத்தகங்களினுடைய ஃபவுண்டேஷனை வந்து ஸ்டாண்டர்ட் அடிப்படையில சிலபஸ்க்கு தேவையானவை மட்டும் நம்ம கவர் பண்ணி கொண்டு போயிருப்போம். அதுக்கப்புறமா out sources, government material, previous year questions அப்படின்னு சொல்லி தமிழினுடைய அந்த சிலபஸினுடைய அளவு அப்படின்றது பருத்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ தமிழ் மாணவர்கள் அதிகப்படியான சுமையை சுமக்கிறதாக சொல்லியிருந்தாலும் இப்ப ஆங்கில மாணவர்களுமே அதே ஒரு கான்செப்டை தான் முன்வைக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் கற்றது வீண் போகாது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. சோ பழைய சிலபஸ்ல நாங்கெல்லாம் அவ்வளவு இலக்கியம் படிச்சிருப்போம் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு யூனிட் எட்டுல யூஸ் ஆக தான் செய்யுது, சரிங்களா? சோ என்னைக்குமே கற்றல் அப்படின்றது வீணாகாது. சோ இன்னைக்கு நம்மளுடைய வகுப்புக்குள்ள போனா, ஒரு ஊரில் இலக்கண புலவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இது வந்து ஒரு அளவான இலக்கணம் அப்படிங்கறத பத்தி இதுல சிலபஸ் அடிப்படையில என்ன தேவையோ அந்த இடத்த மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம சொல்லுவோம். சோ நல்லா வாட்ச் பண்ணுங்க. அவர் வயதாகி கண்ணிழந்திருந்த காலத்தும் படித்த இலக்கணத்தை ஆராய்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு வழக்கம். அதாவது இலக்கண புலவர் அவரு, அவருக்கு வயசாகி போயிடுச்சா, கண்ணே இல்லையா, ஆனாலும் என்னையா ஏதாவது ஒரு டாபிக்கை பத்தி நினைச்சிட்டு இருப்பாராம், சிந்திச்சிட்டு இருக்கிறது வழக்கமா. ஒரு நாள் வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே வெளியூருக்கு போயிருந்தப்ப இரவு நேரத்துல திருடன் ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்துட்டான். அப்ப அவனோட காலடி ஓசையை கேட்டு குருட்டு கிழவர் கேக்குறாரு, யார் போறாங்க அப்படின்னு கேக்குறாரு. யார் போகிறாங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்ப வீட்டுக்குள்ள நுழைந்த திருடன் சோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். அப்ப புலவர் சோ என்றால் என்ன பொருள் அப்படின்னு யோசிக்கிறாரு. இது பாத்தீங்கன்னா ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழி. நம்ம படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோனா என்ன அர்த்தம்? மதிலா, சேனா மதிலா, சோனா மதிலா. இது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும். சோ இது ஒரு ஓரெழுத்து மொழி அன்றோ அப்படின்னு சொல்லி ஆராய தொடங்க. திருடன் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டான். கிளம்பிக்கிட்டு இருக்கான், ஏதாவது எடுத்துக்கிட்டு. இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, சோனா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் எல்லாத்தையும் சுருட்டிட்டான். அப்ப போகும்போது கிழவர் என்ன செய்யறாருன்னா காலடி ஓசையை கேட்டு மறுபடியும் கேக்குறாரு, யாரு அப்படின்னு கேக்குறாரு. திருடன் ரன் அப்படின்னு சொல்றாரு. ரன் அப்படின்னு சொல்றான். அப்ப நம்மளுடைய புலவர் என்ன செய்யறாருன்னா அவன் சொன்ன ரெண்டு வார்த்தையும் சேர்த்து பாக்குறாரு. சோ அப்படின்றதையும் ரன்ன்றதையும் சேர்த்து பாக்குறாரு. திருடன் அப்படின்றத பொருள். அப்பதான் அந்த அந்த புலவருக்கு புரியுது. அப்ப அண்டை வீட்டார உளவி கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவன் ஓடி போயிட்டான். அப்ப எவ்வளவு ஒரு அந்த புலமை ஆராய்ச்சி பண்றாங்க பாருங்களேன். அந்த சுச்சுவேஷன்ல நமக்கு மைண்ட் எப்படி இருக்கும், ஆனா அவர் வந்து புலமையில ஆராய்ச்சி பண்றாரு. சோனா திரு, ரன்னா டன் அப்படின்றத அந்த இடத்துல பொருள் கொள்ளி கொண்டு வராங்க. அடுத்து இன்னொரு இலக்கண புலவர் என்ன சொல்றாருன்னா, தந்தி தபால் என்னும் ஒரு பொருள் குறித்து கட்டுரை எழுத கேட்டிருந்ததை அடுத்து தந்தி தபால் அப்படின்னு பிரிச்சு எழுதுறாங்க. பிரிச்சு ஐம்பால் அது சேரவில்லையே அப்படின்னு சொல்லி தொல்லப்பட்டாராம். தந்தி தபால் அப்படின்றத குறிச்சு ஒரு கட்டுரை எழுதணும். அப்ப வந்து தந்தி இல்ல த தந்தி இந்த மாதிரி விஷயங்கள் அறிமுகமான ஒரு சமயம், சரிங்களா? சோ அப்ப அதை பத்தி ஒரு கட்டுரை எழுதுறத வந்து கேட்டுட்டு இருந்ததை கேட்டிருப்பாங்க. உடனே இவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, தந்தி தபால் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டு இது என்ன ஐம்பால்லையும் சேரல, ஆண் பாலும் இல்ல பெண் பாலும் இல்ல பலர் பாலும் இல்ல பலவின் பாலும் இல்ல, இது எந்த பாலா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சோ இப்படி எல்லாம் கூட ஒரு ஒருவரும் ஆராய்ச்சி நடத்த வேண்டதும் இல்ல, பிழை இல்லாம தமிழை எழுதணும் அப்படின்னா அதுக்கு இலக்கணம் தெரியணும் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு இதா சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப நம்ம இலக்கணத்துக்குள்ள போலாம். மானிடன் எப்படி எப்பொழுது பேச கற்றுக்கொண்டானோ அப்படின்றது இன்னைக்குமே கண்டறிய அவன் தன்னோட கருத்தை மத்தவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதனுடைய அவசியம் ஏற்பட்டதுனால மொழி என்ன செய்யறான் அப்படின்னா கண்டுபிடிக்கிறான். ஒரு கருத்தை மற்றவர்களுக்கு வெளியிடுறதுக்கு தேவையானது என்னது? மொழி. நாகரிகம் வளர வளர தன்னோட அனுபவத்தை எழுதி வைக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறான். யாருக்கு சொல்லிட்டு அந்த அந்த இடத்த கையை காமிச்சு விட்டு போயிடலாம்ல, நாங்க எழுதிருக்கு படிச்சுக்கோ அப்படின்னு. அவன் எழுத்தை கண்டுபிடிச்சிட்டான். தமிழ் மொழியில மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன உருவாயிருக்கு? எழுத்து உருவாயிருக்கு. அந்த எழுத்துக்கள்ல தான் மாறுபாடுகள் அப்படிங்கிறது நாளடைவுல தோன்றலாயிருக்குது. மொழி சொற்களால் ஆனது, சொல் எழுத்தால் ஆனது, அதனால் எழுத்துதான் சொல்லுக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எழுத்துனா என்ன? மொழி உண்டாவதற்கு காரணமான ஒலி கூட்டத்துக்கு பேரு தான் எழுத்து. அது நாலு டைப்: உயிர்மெய், உயிர்மெய் எழுத்து, ஆயுதம்னு சொல்லி மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்ல முதல்ல நம்ம பாக்குறது என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்து மொத்தம் பன்னிரெண்டு, மெய் பதினெட்டு. இந்த முப்பது எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவாங்க? முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. முப்பதும் முதல் எழுத்து.
உயிர்மெய் எழுத்து மொத்தம் எத்தனை? பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு மொத்தம் இருநூத்தி பதினாறு எழுத்து உயிர்மெய் எழுத்து. ஆயுத எழுத்து ஒண்ணு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு மொத்தம். உயிரெழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள்னு இருக்கு. பன்னெண்டு உயிரெழுத்துங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதுல ஆ, இ, உ, ஏ, ஓ அஞ்சும் குறில். மீதி இருக்கிற ஏழும் நெடில். ஏழு நெடில். சுட்டெழுத்தும் உண்டு. ஆ, இ, ஊன்றது சுட்டெழுத்து. வினா எழுத்தும் உண்டு. ஏ, ஓ இதெல்லாம் வினா எழுத்து இல்லையா? சோ வினா எழுத்துல உயிர்மெய் எழுத்தாகிய யா என்னும் எழுத்தும் இனம் குறித்து சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல சொல்றாங்க. சரிப்பா, இப்ப குறில்னா என்னன்னு பாத்திருக்கோம். ஆ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாமே குறுகிய ஒலியை உடைய எழுத்து. நெட்டெழுத்துனா நீண்ட ஒலியை உடைய எழுத்து. சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுறது சுட்டெழுத்து. அப்ப உயிர் எழுத்துக்கள்ல என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகுதுன்னு பாத்துக்கோங்க. அதாவது அதை வந்து பாத்தீங்கன்னா அப்பக்கம் இப்பக்கம்னு சொல்றதெல்லாம் சுட்டெழுத்துக்களை வச்சுதான் சொல்லுவோம். ஏ, ஆ இதெல்லாம் வினா எழுத்து. இதுல எது மொழிக்கு முன்னாடி வரும், எது இடையில வரும், எது இறுதியில வரும் அப்படின்றதையும் நமக்கு நம்ம தெரிஞ்சிருப்போம். இப்ப பாருங்க, என்ன, யாரு, இது ரெண்டும் மொழிக்கு முதல்ல வரும். அவனா, அவனோ அப்படின்னு கேக்குறது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இறுதியில வருது அப்படின்ற மாதிரி பிரிச்சிருப்பாங்க. மெய் எழுத்துக்கள்ல ஒரு மூணு இனம் இருக்கு. என்னென்ன இனம்? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு டைப் இருக்கு. கசட தபர வல்லினம், எங்கன நமன மெல்லினம், எரண வளல இடையினம். வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடைப்பட்ட ஓசை கொண்டதுனால இடையினம். இந்த வல்லினம் எங்க இருந்து பிறக்குது? மார்பை இடமாக கொண்டு பிறக்குதா, கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குதா? வல்லின எழுத்து. மெல்லினம் மூக்கை இடமாக கொண்டு பிறக்குது. இடையினம் கழுத்து. சரிங்களா? இது மார்பு. ஆயுதம் தலையிடமாக கொண்டு பிறக்குது. சோ அப்ப ஒன்னோட ஒண்ணு இன்டர்லிங்கிங் ஆயிருக்கு. ஒரு எழுத்து அது எங்க பிறக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்க, குறுகிய ஓசையை உடைய உகர ஒலிக்கு பேரு தான் குற்றியல் உகரம்னு சொல்லுவாங்க. இப்ப கண்டு அப்படின்னு சொல்லும் போது இதுல இருக்கக்கூடிய டூவை நம்ம கொஞ்சம் கம்மியா சொல்லுவோம், கண்டு அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்ப இந்த டூல இருக்கக்கூடியதான் குற்றியல் உகரம். அந்த உகரம் குறுகி ஒலிக்கிறது. இதை ஒரு ஆறு டைப். சோ நெடில் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, குசுடு துபுருல முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அது குற்றியல் உகரம். இந்த குசுடு துபுருன்றது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கசட தபர வல்லினம் இருக்கு இல்லையா, அதோட புள்ளி வச்ச எழுத்து. இதோட உகரம் சேரும் போது கிடைக்கக்கூடியதா குசுடு துபுரு. சரிப்பா, இதுதான் நீ குசுடு துபுருன்னு சொல்லிட்ட, இது என்னப்ப நீ புதுசா சொல்ற நெடில் தொடர் குற்றியல் உகரம்னு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து, இப்ப பாகு அப்படின்னு சொல்றேன், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன எழுத்துன்னு பார்க்கணும். குறிலா நெடிலா என்னன்னு பார்க்கணும். இது நெடில், இப்ப கூட்டால் ஆ நெடில். நெடில் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் ரெண்டே எழுத்துக்கள்ல தான் வரும். இதுல முதல் எழுத்து என்னவா இருக்கும்? நெடில் எழுத்தாக இருக்கும். கடைசி எழுத்து குசுடு துபுருல ஒன்னா இருக்கும். சரிங்களா? மூணு பாயிண்ட். வன் தொடர் குற்றியலுகரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குசுடு துபுருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன எழுத்துன்றதை வச்சுதான் நம்ம என்ன செய்வோம், அது என்ன தொடர் குற்றியலுகரம்னு முடிவு பண்ணுவோம். இங்க பாருங்க, மக்கு கசட தபர வல்லின எழுத்து தானே. அப்ப வல்லின எழுத்தை தொடர்ந்து குசுடு துபுரு முடிஞ்சிருந்தா வன் தொடர் குற்றியலுகரம். இது என்ன சொல்றாங்க? வன் தொடர் குற்றியலுகரத்துல ஒரு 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 சில விதிகள் இருக்கும். என்ன? இது ரெண்டுக்கும் மேற்பட்டு வரும். ஈற்றெழுத்தானது எப்பயும் போல குசுடு துபுருல முடியும். ஈற்றெழுத்துக்கு அயல் எழுத்து வல்லின மெய்யாக இருக்கும். கடைசி எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லின மெய்யாக இருக்கணும். பட்டு, சரிங்களா? வேற என்ன சொல்லலாம்? வட்டு, உம் அச்சு, இப்படிலாம் சொல்லலாம். அடுத்ததா இங்க பாருங்க, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லி முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வன் தொடர் குற்றியலுகரம். அடுத்து என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க, மென் தொடர் குற்றியலுகரம். குசுடு துபுருல முடிஞ்சா நமக்கு குற்றியலுகரம். ஆனா முன்னாடி உள்ள எழுத்து மெல்லின எழுத்தாக இங்கே இருக்கு. இதுவும் ரெண்டு எழுத்துக்கு மேற்பட்டு வரும். சோ ஈற்றெழுத்துக்கு அயல் எழுத்து மெல்லின எழுத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ அடுத்து பாருங்க, இடைத்தொடர் குற்றியலுகரம். குசுடு துபுருல முடிஞ்சா குற்றியலுகரம். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து இடையின எழுத்தா இருக்கு பாருங்க, எரள வளல இடையினம். சோ இதை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகர எழுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். செய்து, கொய்து, மார்பு, தர்கா ரகர ஒற்று, சால்பு இருக்குங்களா, வீழ்து. இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குசுடு துபுரு இடைத்தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அப்ப முதல்ல வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். சரியா? ஈற்றெழுத்து எதுல முடியணும்? குசுடு துபுரு. ஈற்றிற்கு முன்னாடி உள்ளது, ஈற்றிற்கு அயல் எழுத்துனா ஈற்றிற்கு முன்னாடி உள்ள எழுத்து, பக்கத்துல இருக்கிற எழுத்து மெய்யெழுத்தை, இடையின மெய்யெழுத்தை பெற்று வரும். இறுதி எழுத்தில் இருக்கக்கூடிய உகரம் இடைத்தொடர் குற்றியல் உகரம் ஆகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுவும் ரெண்டு எழுத்துக்களுக்கு மேற்பட்டு வரும். வல்லினமும் இடையினமும் ரெண்டு எழுத்துக்கு மேற்பட்டு வரும். நெடில் தொடர் குற்றியல் உகரம் ரெண்டே எழுத்து மட்டும்தான் வரும். ஆயுத தொடர் குற்றியல் உகரம் எஃகு காசு, இதுவும் ரெண்டு எழுத்துக்கு மேற்பட்டு வரும். இதுவும் கடைசியில குசுடு துபுருல முடியும். ஈற்றிற்கு அயல் எழுத்து ஆயுத எழுத்தை பெற்று வரும். அந்த சொல்லினுடைய ஈற்றில இருக்கக்கூடிய உகரம் ஆயுத தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லி. அடுத்து பாருங்க, உயிர் தொடர் குசுடு துபுருல முடியும். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து உயிர் எழுத்தை தொடர்ந்து வரும். இல்லு கூட்டல் ஆ, ரகரம் இரு கூட்டல் ஆ, தெரியாது ஈ கூட்டல் ஆ. சோ ரெண்டு எழுத்துக்களுக்கு மேற்பட்டு வரும். சரிங்களா? உயிர் தொடர் குற்றியல் உகரத்துல உகரத்தில் ஈற்றெழுத்தானது குசுடு துபுருல முடியும். அயல் எழுத்து உயிர் மெய் எழுத்துக்கள்ல ஒன்னா வரும். சோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா சொல்றாங்க. அதாவது உயிர் மெய்யில மெய்யை நீக்கிட்டு உயிரை மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதுல உகரத்துக்கு பக்கத்து எழுத்து உயிர் மெய்யாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்களா? குற்றியலுகரம் தெரிஞ்சுக்கிட்டாதான் செய்யுள்ல வந்து நம்ம சந்தியை பிரிச்சு படிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப முற்றியலுகரம், இந்த எந்த கூட்டத்தையுமே சேராம இருக்கிறான்ல அவன் பேருதான் முற்றியலுகரம். என்ன சொல்றாங்க? ஊசுங்கிற தனியாக இருக்கக்கூடிய உயிரெழுத்து உகரமும் தனியாக உள்ள உயிர்மை எழுத்துல உள்ள உகரமும் முற்றியலுகரம்ன்றாங்க. இது எடுத்துக்காட்டோட பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, நகு, இந்த கூவை பிரிச்சீங்கன்னா எக்கு கூட்டல் ஊவா, உங்க சொன்ன ஊ இங்க வந்துருச்சா? பசு சூந்தா இருக்கா? அந்த ரெண்டுமே தனியா இருக்கக்கூடிய உயிரெழுத்து. இதுக்கு முன்னாடி வருகின்ற குறிலாக வருகின்ற சொல்லின் ஈற்றில் ஒரு குறில் எழுத்து, அதுக்கு பின்னாடி இந்த ஊ உகரத்துல முடியக்கூடிய ஒரு சொல்லோ அல்லது சுகரத்துல முடியக்கூடிய ஒரு சொல்லோ அது இல்லாம பாருங்க, இங்க குசுடுத்து புரு எங்கன நம்மளால இருக்கக்கூடிய அந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த உகரம் முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, உதாரணமா நம்ம இங்க நமக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்த தனியாக இருக்கக்கூடிய உயிரெழுத்து உகரமும் தனியாக உள்ள உயிர்மை எழுத்துல இருக்கக்கூடிய உகரமும் முற்றியல் உகரம்ட்டாங்க. ஆக்சுவலி என்ன சொல்ல வர்றாங்கன்னா, குசுடு துபுரு கசட தபர வல்லினம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஞெங்கன நமன இருக்குல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு எழுத்து, ரெண்டு எழுத்து, நாவும் நாவும் இங்க என்ன நமன மூணு, எரள வளல ஒரு நாலு எழுத்து, அஞ்சு எழுத்து, இதெல்லாம் சேர்ந்து இது கூட உகரம் சேரும் போது அதுக்கு பேரு தான் முற்றியலுகரம். வலு முற்றியலுகரம், குழு முற்றியலுகரம், நகு முற்றியலுகரம், சரிங்களா? பழு முற்றியலுகரம், சரிங்களா? சரிப்பா, நீ இன்னொன்னு சொல்ற. அடுத்தது என்ன சொல்றாங்க? வேணு கதவு. நீ குறிலுக்கு பக்கத்துல தானே சொன்ன, இங்க என்னவா வருது? இது இவ்வு கூட்டல் ஏ நெடில். இவன் பாருங்க இத்து கூட்டல் ஆ. இப்ப என்ன சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்லோட ஈற்றுல நமக்கு தெரியும் குசுடுத்து குரு தவிர மத்த எழுத்துக்கள்ல ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுனாலும் அதுவும் முற்றியல் உகரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. சரியா? அதை நம்ம இங்கேயே பார்த்துட்டோம்ல, கசட தபரவோட சேர்ந்து இன்னும் சில எழுத்துக்களை நம்ம சேர்த்து வச்சு பார்த்திருப்போம். முற்றியலுகரத்துக்கு வகையே கிடையாது. நகு, திரு, முழு, கதவு இதெல்லாமே முற்றியலுகரம் தான். குற்றியலுகரத்துக்கும் முற்றியலுகரத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால நல்லா பிரிச்சு எழுத முடியும். நல்லா தெரிஞ்சுக்கணும். குற்றியலுகரம் வேற, முற்றியலுகரம் வேற. கஸ் குசுடுத்து பொருளை முடிஞ்சா குற்றியலுகரம். அப்ப முற்றியலுகரம்னா எதுல முடியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குசுடுத்து பொருளை மட்டுமா இல்லாம இன்னும் சில எழுத்துக்களோட முடியணும். உதாரணமாக இப்ப மெல்லின எழுத்தை நான் சொல்றேன். எங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம் இல்லையா? இதுதானே. இதுல வந்து பாத்தீங்கன்னா ந ந வேற என்ன எழுத்து இருந்துச்சு? ம. இந்த மூணை தவிர மீதி இருக்கக்கூடியதெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி யா ரா ழ வ ழ ழ இடையின எழுத்து ஆறுமே வந்துருச்சு. மெல்லினத்துல மூணே மூணு எழுத்து மட்டும் தான் எடுத்திருக்காங்க. சோ இந்த எழுத்துக்களும் கசட தபரவும் சேர்த்து பன்னெண்டு பதினஞ்சு எழுத்து வருது. இந்த பதினஞ்சு எழுத்துக்களோட சேரக்கூடிய உகரத்தோட முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து குறில் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது முற்றியல் உகரம். அது மட்டும் இல்லாம சில எழுத்துக்கள் வந்திருக்கு. ஏதாவது ஒண்ணு வரணும். வேணு முற்றியல் உகரம் தான், நீங்க வாட்டுக்கு யோசிக்க கூடாது. வேணு எதுல முடிஞ்சிருக்கு, சோ அதை யோசிக்கணும். இந்த முற்றியல் உகரத்துக்கு வகையே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. சரிப்பா, நீ இப்ப மொழிக்கு முதல்ல எது வரும், மொழிக்கு இறுதியில எது வரும்னு சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. கசட தவற வல்லினம், ஞெஞன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். இதை வச்சே நான் உங்களுக்கு நிறைய ரூல்ஸ் வந்து நான் சொல்லி தர போறேன். இப்ப பாருங்க, கச தப ஞெஞ நம யாவா, இவங்க பூரா மொழிக்கு முதல்ல வருவாங்க. எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து எழுத்து மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்து. இதை செக் பண்ணிக்கோங்க. கச ஞன செக் பண்ணிக்கோங்க, முதல்ல வரக்கூடியது. சரியா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கச தப ஞ நம யாவா. அடுத்தது மறுபடியும் நான் இது மொழிக்கு முதல்ல வர்றது. இப்ப மொழிக்கு இறுதியில எப்படி வரும்? அதே கசட தபர எழுதுறேன், ஞ நம எழுதுறேன், எரள வளல எழுதுறேன். சரிங்களா? சரி, இப்ப என்ன சொல்றோம்னா இது எல்லாத்தையும் அடிச்சிரும். இந்த பதினோரு எழுத்தும் மொழிக்கு இறுதியில வரும். சரியா? வேணா செக் பண்ணிடுவோம். இப்ப பாருங்க, இங்க மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களை கொடுத்துட்டாங்க. சரியா? அப்ப மொழிக்கு முதல்ல வராம இங்க மீதி இருக்குல்ல, அந்த எழுத்தெல்லாம் இங்க போட்டிருக்காங்க பாருங்க. இது எழுத்துக்கெல்லாம் மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ கேட்கலாம், இங்க இருக்குல்ல, நீங்க ஏன் வரும்னு சொன்னீங்கன்னா ஙல ஙணம் அப்படின்ற ஒரே ஒரு எழுத்து, ஒரு ஒரு எழுத்து மட்டும்தான் வரும். பட் இப்ப அது வழக்கத்துல இல்ல. பட் இருந்தாலும் அது மொழிக்கு முதல்ல வரும். சில இடங்கள்ல வந்து அந்த அந்த ஒரு எழுத்தை தவிர நம்ம வேற இடத்த சொல்ல மாட்டோம். அதாவது அந்த வரிசைகள்ல எதையும் சொல்ல மாட்டோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆஹ் ஆ இ அப்படின்ற சுட்டெழுத்துக்களோடு ஏ யான்ற வினா எழுத்துக்களும் சேர்ந்து அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படின்னு மட்டும்தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்களை பாருங்க, அறம், ஆடு, இலை, ஈட்டி, இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வரும். காலை பாருங்க, காக்கா கிக்கி கவு வரைக்கவே வரும். ங அப்படின்றது ஙணம்ன்றது தவிர அந்த ஙணம்ங்கிறது எப்படிதான் சுட்டெழுத்துக்களோட சேர்ந்து வரும். அங்கனம் இங்கனம் அப்படின்றது மட்டும்தான் வருமே தவிர டைரக்டா முன்னாடி வராது. அதான் அந்த இடத்துல அவங்க வராதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சட்டியில பாருங்க, சாலை, சட்டி, சார்தல், சிரிப்பு, சோர்வு, சௌக்கியம். ஞால ஞமிழி, ஞாழம், ஞெங்கிலி, ஞவுங்கள், இதெல்லாம் ஞகர வரிசையில இந்த நாலு எழுத்து மட்டும்தான் மொழிக்கு முன்னாடி வரும், மற்றவை வராது. இது ரொம்ப முக்கியமானது. ஞமிலினா ஞாய், நாய், ஞாய் ஞமிலின்னு சொல்லலாம். ஞாலம்னா உலகம், ஞெங்கிலினா கொள், அடுத்து கொல்லிக்கட்டை, ஞவுங்கள்னா குறைதல் அப்படிங்கிறது மாதிரி வச்சிருக்கிறாங்க. சரி, டா டானா டகரம் எனும் சொல்லுக்கு முதல்ல வராது. டகரம் அப்படின்றது சொல்லுக்கு முதல்ல வராது அப்படின்றது நன்னூல் தான் சொன்னது. தமிழ் சொற்களை குறித்ததான் அதை சொல்லியிருப்பாங்க. சோ டங்கன் இடங்கன்துறை அப்படின்னா எழுதணுமா? ஏன்னா டா மொழிக்கு முன்னாடி வராதுல. டயர் அப்படின்ற சொல்லை இடையர் அப்படின்னு தான் சொல்லணும். டயர்னு தான் சொல்லணும். இ சைலண்ட். டில்லி அப்படின்னு எழுதாம இடில்லி அப்படின்னு எழுதுறோம். சோ அப்படிலாம் எழுதுனீங்கன்னா பொருள் மாறுபடும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நமக்கு இதுதானே வந்து பொருள் வேணும். அப்ப அப்படி எழுதுறதுக்கு பேரு தமிழ் அல்லாத எழுத்து அப்படின்னு அர்த்தம். டென்மார்க் அப்படின்ற சொல்ல இடன்மார்க் அப்படின்னு எழுதுனா பொருள் மாறுபடாதா? சோ இதெல்லாம் பிறமொழி சொற்கள் அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப நான்றது சொல்லுக்கு முதல்ல வராது. ஏன்னா எதெல்லாம் வரும்னு பார்த்தோம் சொல்லுக்கு முதல்ல. இத ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணணும்னா இந்த சார்ட்டை நீங்க மனப்பாடம் பண்ணியே ஆகணும். இது இல்லாம நீங்க படிக்கவே முடியாது. கச தப ஞ நம யா வா, இந்த பத்து தான் மொழிக்கு முன்னாடி வரும். இதை தவிர மீதி இருக்கிறதெல்லாம் வராது. சரிங்களா? இதெல்லாம் மொழிக்கு முன்னாடி வராது. அதான் இங்க கொடுத்துருக்குறாங்க. சரியா? இப்ப பாருங்க, இங்க கொடுத்துருக்கிறத பாருங்களேன். இதெல்லாம் மொழிக்கு முன்னாடி வராதுப்பா. தாள தாய், திண்ணை, திணை, தீமை, இதெல்லாம் மொழிக்கு முன்னாடி வரும். நன்றி மொழிக்கு முன்னாடி வருமா? அதுல என்னென்னலாம் வருது? பாலை என்னென்னலாம் வருது? மாலை என்னென்னலாம் வருது அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. இந்த காலத்துல இந்த ரால பாருங்க, ரகரமும் பிறமொழி சொற்கள்ல வந்து மொழி முதல் எழுத்தா வரலாம். தொன்று தொட்டு ராமன் எழுத மாட்டோம், இராமன் எழுதுவோம். இராமாயணம் இப்பதான் நம்ம பார்த்தோம். தமிழ் இப்படிதான் எழுதணும். அரங்கநாதன் அப்படின்னு எழுதுறத வந்து நம்ம இப்படிதான் காலங்காலமா எழுதிக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாத்தையுமே அப்படி எழுத முடியாதுல்ல. ரதம் அப்படின்றத இப்படி எழுதலாம், ராஜபாளையம் அப்படின்றத இப்படி எழுதலாம். சரிங்களா? ரப்பர்ன்றத ரப்பர் அப்படின்னு எழுதுனா யாசிப்பர் அப்படின்றதான் பொருள். இறப்பர் அப்படின்னு கேட்பாங்க. இறப்பர்னா யாசித்து கேட்கிறவர் அப்படின்னு அர்த்தம். ரப்பரை கேட்கிறோன்ற பொருள் வராது. சோ சில இடங்கள்ல அந்த பொருள் அப்படின்றது மாறுபடும். சரிங்களா? சோ இங்க லா அப்படின்ற சொல்லும் பிறமொழி சொற்கள்ல வருது. இங்க பாருங்க, லங்காஷியாரை இலங்காஷியார், லங்கைன்னு சொல்ல மாட்டோம், இலங்கைன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? லட்டுன்னு சொல்ல மாட்டாங்களா, இலட்டுன்னு சொல்லுவாங்களாம். சோ இதெல்லாம் மொழிக்கு முதல்ல எதெல்லாம் வரும் எதெல்லாம் வராது அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்னது. இப்ப அகர வரிசையில இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மத்ததெல்லாம் வரும். சரிங்களா? இலைன்னு எழுத மாட்டோம், இலைன்னு எழுதுவோம் இல்லையா? அதே மாதிரி வகர வரிசையில ஒரு நாலு எழுத்து. ரகர வரிசையில ராமசாமின்னு எழுத மாட்டோம், இராமசாமி அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் வாசிக்கும் போது ராமசாமி ஈ சைலண்ட். ரா என்னும் எழுத்துக்கு பக்கத்துல எந்த மெய்யுமே வராது அப்படின்னு தான் கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? அதற்கு, முயற்சி, பயிற்சி. சரிங்களா? சோ சொல்லுக்கு இறுதியில வராது அப்படிங்கறத வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ரா இர் அப்படின்றது சொல்லுக்கு இறுதியில வராது, முக்கியமானது. இந்த பகுதியை படிச்சா மட்டும்தான் எழுத்து பிழை உண்டாகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம அதாவது நல்ல தமிழ்ல எழுதணும் அப்படின்றதுல பார்ட் டூ என்ன மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள், குற்றியல் உகரம் பார்ப்போம். சோ மாதிரி விஷயங்கள்லாம் திருப்பி ஒரு தடவை இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப உறுதுணை புரியும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம டெஸ்ட் சீரிஸ்க்கு கொஸ்டின்ஸ் மேக் பண்றோம். சோ நீங்க நம்ம டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணணும்னா நம்மளோட டாரட் அச்சீவர்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான தொடர்பு டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். நன்றி.